Welcome to my channel மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் புளிக்குழம்பு. இது வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை அதில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பண்ணி தனியாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நல்லா அந்த பாவக்காவை வடிகட்டி எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் வந்து கடுகு போடுங்க. கடுகு வந்து பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்சதுக்கப்புறமா உளுந்து கொஞ்சமாக உளுந்து போட்டு அதுக்கப்புறமா ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம். புளிக்குழம்புக்கு வந்து வெந்தயம் போடுவாங்க எப்போவுமே. வந்து அது வந்து வில்லேஜ்லேயே எல்லோரும் போட்டு அது பழைய காலத்து பழக்கம் அது. ஏன்னா வந்து அது சூடு தணியும் அப்படின்றதுக்காக போடுறாங்கன்னு நினைக்கிறேன். எதனால் போடுறாங்கலாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா போடுவாங்க, அதனால் நானும் போடுவேன். அப்புறம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க உடனே பூண்டு பூண்டு வந்து எப்போவுமே கொஞ்சம் நிறையாவே கட் பண்ணி போடுங்க, அது நல்லது. பூண்டு நிறையா சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எல்லா சமையலுமே எல்லா குழம்புலையுமே அதிகமாக சேர்த்துக்கோங்க, அது ஹெல்த்துக்கு நல்லது தான். அப்புறமா வந்து வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து ஏன் நாங்கள் வந்து என்ன தான் வீடியோஸ் போட்டாலும் வந்து வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸில் போகுது, ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போக மாட்டேங்குது. எதனாலன்னு தெரியல. சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு உங்களால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் வந்து கமெண்ட் பண்ணி என்ன பண்ணால் அது இம்ப்ரூவ் பண்ணலாம், டெவலப் பண்ணலான்ட்டு ஐடியாஸ் கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கும் போது அது கொஞ்சம் நல்லாவே வதங்கும். மஞ்சத்தூள் நீங்கள் இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக அப்பப்போ வந்து பாவக்காய் வந்து புளிக்குழம்பு வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூளும் போட்டுக்கலாம் தேவைப்பட்டால். ஏன்னா வந்து அது வந்து காரம் காரம் ஏறும்போது அந்த கசப்பு கசப்பு வந்து கொஞ்சம் இழுத்துரும். பெருங்காயம் நாங்கள் எப்போவுமே பெருங்காயம் இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை ஊற வச்சு அப்படி தான் நாங்கள் ஊற்றுவோம். அப்போ வாசனையாக இருக்கும்ன்றதுனால. நீங்கள் வந்து பொதுவாக நிறைய பேர் இப்போல்லாம் இன்ஸ்டண்ட்டாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது கொஞ்சம் வாசனை ஜாஸ்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க, வதங்கட்டும். பாவக்காய் புளி புளிக்குழம்பு வந்து கசப்பு சப்போஸ் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் அந்த புளிப்பு வந்து அந்த கசப்போடு சேரும்போது அது நீங்கள் என்ன புளி ஊற்றினாலும் அதை வந்து இழுத்துரும் கசப்பு. அதனால் வந்து புளி நல்லா கரைச்சி வச்சு ஊற்றிக்கோங்க. பத்தலை அப்படின்னா வந்து இன்னும் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது தெரியும் கசப்பு வந்து. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த புளிக்குழம்பு. செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. பாவக்காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக வெல்லமும் போடணும் இதுக்கு.
நல்லா போட்டு கிண்டிக்கோங்க. நல்லா தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொதிக்க விடுங்க. மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக கொதிக்கும், அதனால தான். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பாவக்காவை எடுத்து அதில் போடுங்க. போட்டு அதுவும் கொஞ்சம் நேரத்தில் கொதித்த உடனே கொதிக்க விடுங்க. அது வந்து ஏற்கனவே நம்ம இது பண்ணனால அது நல்லா வெந்திருக்க தான் செய்யும். நான் வந்து கொஞ்சமாக வெல்லம் போடுறேன், ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் கசப்பு சாப்பிட தான் செய்வாங்க. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரக்குழம்புலலாம் வெல்லம் கொஞ்சம் போடும்போது டேஸ்ட்டை தூக்கி தான் கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.